ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் Reeda Kulothungan. இன்றைய பதிவில் நம்முடைய சேனலில் ஒரு சூப்பரான கப்கேக் recipe தாங்க பண்ண போகிறோம். அதுவும் ஆரோக்கியமான வீட்டிலே அரைச்ச கோதுமை மாவை பயன்படுத்தி செய்ய போகிறோங்க. இதுக்கு தேவையான பொருட்கள்னு பார்த்தீங்கன்னா ஒன்றரை கப் கோதுமை மாவு எடுத்துக்கிறேங்க, முக்கால் கப் நாட்டு சர்க்கரை, ஒரு மூணு பெரிய பனானா அழிஞ்ச பழமாக எடுத்துக்கிறேங்க, ஒரு நாலு ஸ்ட்ராபெரியை அரைச்சிக்கிறேங்க. இதில் அரைச்சி அது கூடவே ஒரு ஒரு கப் தயிர் சேர்த்து அரைச்சிக்கிறேன். அரைச்சி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டால் சீக்கிரமே செய்திடலாம். இந்த ஒன்றரை கப் கோதுமை மாவை நல்லா சலிச்சுக்கிறேங்க. கூடவே பட்டைத்தூள் ஒரு சிட்டிகையும் ஒரு சிட்டிகை பிங்க் சால்ட்டும் சேர்த்து பேக்கிங் சோடாவும் சேர்த்து நல்லா சலிச்சுக்கலாங்க. ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு இந்த மூணு வாழைப்பழத்தையும் நல்லா மேஷ் பண்ணி அந்த அரைச்ச ஸ்ட்ராபெரியை சேர்த்துக்கிறோங்க. நம்ம இதில் எக்கு சேர்க்க போகிறதில்ல, ஏன்னா வெஜிடேரியன் சாப்பிட்றவங்க எக்கெல்லாம் சேர்த்துக்க மாட்டாங்க. அவங்க இதே போல் கப் கேக் செய்து சாப்பிட்லாங்க. அன்சால்டட் பட்டரை நல்லா மெல்ட் பண்ணி ஆற வச்சு வச்சுக்கணுங்க. நல்லா ஆறின உடனே தான் நம்ம இந்த கலவையில் சேர்க்கணும். இது ஒரு பக்கம் காய்ச்சி ஆற வச்சு வச்சுக்கலாம். பாருங்கள், அதுக்குள்ளே நம்ம பனானாவை மேஷ் பண்ணிக்கிறோம். மாவை நல்லா சலிச்சு எடுத்துக்கிறோம். கோதுமை மாவை உங்களுக்கு வேணும்னா அப்படியே கூட எடுத்துக்கலாம். நான் இதில் கொஞ்சம் சலிச்சுக்கிறேன், ஏன்னா நல்லா நமக்கு மிக்சிங் ப்ராசஸ் கரெக்டாக இருக்கும். இதில் வந்து பட்டைத்தூள் சேர்த்துருக்கேன், பிங்க் சால்ட்டு சேர்த்துருக்கேன், பேக்கிங் சோடா சேர்த்துருக்கோம். உங்களுக்கு ஃப்ளேவருக்கு வேணுன்னா நீங்கள் ஏதாவது எசன்ஸு சேர்த்துக்கோங்க. நான் வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கிறேங்க. பாருங்கள், எல் இந்த மாவை நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டால் டக்குன்னு நம்ம பிளெண்டர் வச்சும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா பீட் பண்ணிங்கனாலே போதும். நம்ம அந்த இது அன்சால்டட் பட்டர் தான் சேர்க்க போகிறோம். இந்த க்ரீமி டெக்ஸ்சர் வர்றதுக்கு நல்லா பீட் பண்ணிக்கோங்க. உங்கள் வீட்டில் பீட்டர் இல்லைனாலும் பரவாயில்ல, எக் பீட்டரால் கூட பண்ணிக்கலாம். பாருங்கள், இதெல்லாம் தேவையான பொருட்கள். டார்க் சாக்லேட் நம்ம அந்த டெக்ஸ்சரில் டெக்கரேஷன் பண்ணுறதுக்காக வச்சுருக்கோம். பாருங்கள், பட்டர் வந்து நல்லா ஆறிடுச்சு. இப்போ இந்த பனானா பனானா ஸ்ட்ராபெரி கலவையில் ஊற்றிக்கிறோங்க. கொஞ்சம் முக்கால் கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். நீங்கள் வேணும்னா குறைச்சி கூட போட்டுக்கோங்க. ஒரு ஹாஃப் கப் கூட போதும். ஏன்னா ஸ்ட்ராபெரியும் ஸ்வீட்டு, பனானாவும் நல்லா ஸ்வீட்டாக இருக்குது. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம சலிச்சிருக்கிற மாவையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி பீட் பண்ணிக்கோங்க. சாஃப்டாக க்ரீமியாக வந்த அப்புறமா நம்ம மோல்டில் சேர்த்துற வேண்டியதுதாங்க. பாருங்கள், அவ்வளோதாங்க. மோல்டை நம்ம ரெடி பண்ணிக்கலாம். கப்கேக் மோல்டு இல்லைன்னா நீங்கள் நார்மல் எந்த ஷேப்பில் வேணாலும் நீங்கள் ஊற்றிக்கோங்க. பாருங்கள், இங்கே ப்ளூ கலர் மோல்டு இருக்குது. சாக்லேட் சிப்ஸ் எடுத்திருக்கேன். இந்த பேப்பர் கப்பில் வச்சு நம்ம ஒரு ஹாஃப் கப் அளவுக்கு நம்ம தயார் பண்ண மாவு ஊற்ற போகிறோம். அதுக்குள்ளே அவனை த்ரீ ஃபிஃப்டி டிகிரியில் நம்ம ப்ரீஹீட் பண்ணி ரெடி பண்ணிக்கலாம்.
ப்ரீஹீட் ஆனதுக்கப்புறம் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வச்சாலே சூப்பராக குக் ஆகிடும். உடனே எடுத்துட வேணாம், ஒரு டென் மினிட்ஸ் வெயிட் பண்ணி எடுங்க. நீங்கள் குக்கரில் செய்கிறதுனா கொஞ்சம் சால்ட்டை போட்டு ப்ரீஹீட் பண்ணிவிட்டு இதே டைமான இந்த twenty five minutes cooking time கொடுத்துக்கோங்க. பாருங்கள், சூப்பராக கப் கேக் எப்படி இருந்தாலும் நம்ம சிம்பிளாக செய்யலாம். இங்கே அவன் இருந்ததால் நான் அவனில் அழகாக உபயோகப்படுத்தி கேக் செஞ்சுருக்கேன். பாருங்கள், இதை நமக்கு இந்த டெக்ஸ்சரை ஒரு ஹாஃப் அளவுக்கு இல்லை முக்கால் அளவுக்கு ஊற்றிக்கிட்டு டார்க் சாக்லேட்டை டெக்கரேஷன் பண்ணுறதுக்காக கொஞ்சம் கூட போட்டுட்டேன். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம எக்கு சேர்க்கலை இதில். நம்ம வெஜிடேரியன் வேணும், கப் கேக் சாப்பிட்ணும் ஆசையாக இருக்கிறவங்க இதே போல் செய்து பாருங்கள். நீங்கள் அவன் இல்லைன்னா கண்டிப்பாக குக்கரில் கூட கொஞ்சம் சால்ட்டை போட்டு ப்ரீஹீட் பண்ணிவிட்டு இதே அளவுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் செய்து சாப்பிடுங்க. ரொம்ப ஆரோக்கியமான ஃபுட்டுங்க இது. பாருங்கள், ரொம்ப சூப்பராக வெந்துருச்சு. டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. ஒரு டென் மினிட்ஸ் எக்ஸ்ட்ரா கொடுத்துட்டேன், எடுத்து வச்சேன். இவ்வளோ அழகான கப் கேக் இது ஃபர்ஸ்ட் டைம் நான் பண்ணது. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஹாப்பியாக ரெண்டு கே கப் கேக் சாப்பிட்டுட்டேன். நல்லா கலர்ஃபுல்லாக நம்ம அந்த ஸ்ட்ராபெரியோட கலரும் இருக்குது. இதே போல் கப் கேக் ரெசிபி நீங்களும் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சிம்பிளாக கேக் வெரைட்டி நீங்களும் வீட்டிலே செய்து பயன்படுங்க. Thank you.